எழுபது சதவீதம் திமுகவோட போறத மாதிரி தான் இருக்காங்க. முப்பது சதவீதம் சில ஆட்கள் வந்து திமுக பிடிக்காதவங்க குதிக்கிறாங்க. அவங்க எல்லாம் இருபத்தி ஒன்பதுல தான் அவங்களுக்கு தேர்தல்ன்றதுனால அவங்க குதிச்சுட்டு இருக்காங்க. அதனால வந்து ஈவன் கேரளா காங்கிரஸ்ல இருக்கவங்களே விஜயெல்லாம் இங்க கொண்டாடாதீங்க சார் அப்படின்னு காங்கிரஸ் கேரளா காங்கிரஸ் ஆளுங்களே ராகுல் காந்திட்ட விஜயெல்லாம் கொண்டாடாதீங்க, இங்க நடிகரெல்லாம் கொண்டாந்தீங்கன்னா எதிர்மறையா போயிடாது, ரிசல்ட் எதிர்மறையா கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நடிகரெல்லாம் கொண்டாந்தீங்கன்னா அப்புறம் நம்ம ஒரு நடிகரை கொண்டுருவோம், அவன் வேற ஒரு பாஜக வேற ஒரு நடிகரை பிடிப்பான், இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அவன் அவன்கிட்ட அதிகாரம் இருக்கு, பதவி இருக்கு, அவன் நம்மளோட பெரிய ஆளை பிடிப்பான். காங்கிரஸை பொறுத்த மட்டும் அவங்க வந்து மோரார்லெஸ் திமுகவோட போறதுக்கு ரெடியா இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து இடங்கள் அதிகமா கேட்கறாங்க. எப்படி இப்போ பாஜக வந்து அதிமுக முப்பது இடங்கள் கொடுத்தாலும் கண்டிப்பா இருக்காங்களோ அந்த மாதிரி இவங்களும் வந்து கொஞ்சம் இடங்கள் அதிகமா கேட்கறாங்க. அப்ப இருபத்தஞ்சு முப்பது ஆக்குவாங்களான்னா சொல்ல முடியாது. இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு ஆகலாம், இருபத்தி எட்டு ஆகலாம், முப்பது ஆகுமா அப்படின்னா அது மேல ரெண்டு இடங்கள் தானே. ஸ்டாலின் அதெல்லாம் கணக்கு போட்டுட்டு இருக்காரு. அதனால எல்லாருக்குமே ஒரு ஒரு இன்க்ரீஸ் இருக்கும். ராஜ்யசபா ப்ராமிஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க அதிமுகவால ரெண்டு பேரை எலெக்ட் பண்ண முடியும். அப்படி ரெண்டு பேரை எலெக்ட் பண்ணும்போது ஒண்ணு அன்புமணிக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க போல் இருக்கு, இப்ப இன்னொன்னு தேமுதிக பண்ணிட்டா அப்ப அதிமுக யாருமே எலெக்ட் ஆக முடியாது, ரெண்டுமே தோழமை கட்சிக்கு போயிடும். அந்த மாதிரி நிலைமை அதிமுக விரும்புவாங்களா? அப்போ ரெண்டுமே வந்து தோழமை கட்சி கொடுத்தா அதிமுக கட்சியில வந்து ஒரு முழு முணுமுணுப்பு வரும். அதை எடப்பாடி எப்படி எதிர்கொள்வார் தெரியாது. அப்போ தேமுதிக ஒரு டவுட் இருக்கு, போன வாட்டி நம்மளை ஏமாத்தினாங்க, இந்த வாட்டி நம்மளை ஏமாத்துவாங்களா அன்புமணி ஏமாத்துவாங்களா தெரியாது. ஓபிஎஸ் பொறுத்த மட்டும் சார் ரொம்ப ஹைலி குழப்பத்துல இருக்காரு. இப்ப அவருக்கு இருக்கிற ஒரே அழுத்தம், நம்ம விஜய் தான் அழுத்தத்தை பத்தி பேசுறாரு, அவருக்குள்ள ஒரே அழுத்தம் என்ன தெரியுமா? திமுக கூட்டணியில போய் சேராதே, அதான் பாஜக கொடுக்குற அழுத்தம். நீ இப்ப நீங்க போய் அங்க சேர்ந்தீங்கன்னா முக்குலத்தோர் ஓட்டு பிரிஞ்சு போயிடும்.
ஓ!
நீங்க தனியா இருந்து வேடிக்கை பாருங்க இந்த எலெக்ஷனை, பேசாம இருங்க, வேடிக்கை பாருங்க எலெக்ஷனை. ஏன்னா நீங்க போய் அங்க சேர்ந்தீங்கன்னா தினகரனோட முக்குலத்தோர் ஓட்டு போறது டவுட்டு. சரி, நீங்களும் அங்க இப்போ திமுக போயிட்டீங்கன்னா முக்குலத்தோர் ஓட்டு திமுக அணிக்கு போயிடும் முழுக்க. திமுகவை பொறுத்த மட்டும் தேமுதிக வந்தா நல்லதுதான் நினைக்கிறாங்க. பட் அவங்களோட டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு கொடுக்க, டக்குன்னு ஒத்துக்கிறது. பன்னெண்டு சீட்லாம், ஏன்னா அவங்க எல்லா தோழமை கட்சியும் ஈக்குவலா டீல் பண்றாங்க. சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, காங்கிரஸ் தவிர மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து ஈக்குவலா டீல் பண்றாங்க. அந்த இடத்துல வந்து நீங்க ஆறுக்கு மேல எனக்கு பத்து கொடு அப்படின்னு கேட்டீங்கன்னா மற்றவங்களுக்கும் நம்ம மாற்ற வேண்டியிருக்கும். அப்போ திமுக போட்டி போடுற இடங்கள் எண்ணிக்கை குறையும். அதனால ஆறுல வந்து அவங்க நிக்கிறாங்க, ராஜ்யசபா கொடுக்குறேன்றாங்க. ஆனா எங்க பிரேமலதாக்கு எங்க பிரச்சனை வந்ததுன்னா,
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், அ திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி தொடர்ந்து இன்டாக்ட்டா இருந்துட்டு வர்றத நம்ம பார்க்கிறோம். இந்த இன்டாக்ட்டா இருக்கக்கூடிய கூட்டணியில இன்னும் காங்கிரஸ் டெ- டெல்லி தலைமை அறிவிக்கணும்ன்றாங்க. பட் ஆனா டிஎம்கே அலையன்ஸ் தான் அ அவங்க உறுதியா இருப்பாங்க அப்படின்னு தான் பலராலும் அ சொல்லப்படுது. இப்போ ஊடகம் வாயிலாக உத்தேச பட்டியல் எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் எப்படி வந்து பியூஷ் கோயல் வந்தபொழுது என்டிஏவுக்கு அப்படிப்பட்ட ஒரு உத்தேச பட்டியல் வந்து வந்துச்சு. இப்போ டிஎம்கேவுக்கும் அதே போல ஒரு உத்தேச பட்டியல் வந்து வந்திருக்கு. நூத்தி அறுபத்தி நான்கு தொகுதிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் போட்டியிட போவதாகவும், ஆஹ் தனியரசு, வேல்முருகன் போன்றவர்களுக்கெல்லாம் வந்து திமுக சின்னத்துல வந்து போட்டியிட வந்து அவங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த உத்தேச பட்டியல் திமுக கூட்டணி மேக்சிமம் இப்படிதான் சீட் ஷேரிங் இருக்குமா? ஏன்னா நீங்க பல தேர்தலில் பார்த்த அதனால உங்கள்கிட்ட அந்த கே இந்த கேள்வி கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அந்த உத்தேச பட்டியலை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அதே போன தடவை என்ன கொடுத்தாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரியான சீட்டு கொடுக்கறத பார்க்கலாம். சிபிஐ, சிபிஎம்முக்கு ஆறு ஆறு, எம்டிஎம்கே ஆறு, காங்கிரஸ் இருபத்தஞ்சு அப்படின்றது இந்த பட்டியல் வந்து உலாவறதை பார்த்தீங்கன்னா, ஆனால் இந்த கட்சிகள் எல்லாமே என்ன சொல்றாங்க, நாங்கள் இந்த முறை அதிக இடங்கள் கேட்போம், அதிக இடங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை திமுக ஆக்சுவலா ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி கூட்டணிக்கு சீட் ஒதுக்குறது அப்படின்னா, அது வந்து முதல்ல ஒரு குழுவை போட்டு பேசுவாங்க. அவங்க ஒரு குழுவை போடுவாங்க, இவங்க திமுக ஒரு குழுவை போடும். கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி போடுற குழுவோட கூட்டணி கட்சிகள் எல்லாமே அந்த குழுக்கள் அந்தந்த குழுக்கள் பேசும். உங்ககிட்ட ஒரு லிஸ்ட் கொடுங்கன்னு இவங்க எல்லார்ட்டையும் லிஸ்ட் வாங்குவாங்க. ஒரு பத்து கட்சி பதினஞ்சு கட்சி லிஸ்ட் வாங்குவாங்க. வாங்கிட்டு கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. ஒருத்தர் கேட்ட தொகுதி இன்னொருத்தர் கேட்டிருப்பாங்க, இன்னொருத்தர் கேட்ட தொகுதி இன்னொருத்தர் கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் எலிமினேட் பண்ணி யார் யாருக்கு எங்கெங்க வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, போன தடவை எங்கெங்க வின் பண்ணினாங்க, எத்தனை நம்பர்ஸ் கொடுக்க முடியும், முதல்ல நம்பர்ஸை லிமிட் பண்ணுவாங்க. நம்பர்ஸை லிமிட் பண்ணிட்டு தொகுதிகளை லிமிட் பண்ணுவாங்க, யார் யாருக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் வந்து குழுவை போட்டு பண்றதுன்றத விட முதல்ல என்ன பண்ணுவாங்க, அந்த கட்சியில் இருக்கிற அந்த கூட்டணிகளை கவனிக்கிற சீனியர்ஸு மந்திரிகளை வந்து டெபியூட் பண்ணி ஒவ்வொரு கட்சிகிட்ட பேச சொல்லுவாங்க. இன்டைரக்டா பேசுவாங்க. இந்த கட்சிகள்கிட்டலாம் அவங்க பேசுவாங்க. மந்திரிகள் வந்து ரகசியமா பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இந்த மாதிரி என்ன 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 மாதிரி ஐடியா வச்சிருக்கீங்க, என்ன மாதிரி தொகுதிகள்லாம் கேட்குறீங்க, நீங்க ஒரு ஐடியா சொன்னீங்கன்னா தலைவர் கேட்குறாரு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வாங்குவாங்க. அந்த மாதிரி வாங்கி கொடுக்குற கொடுத்து ஒரு மாதிரி அவங்க ஒரு ஐடியா செட் பண்ண பிறகுதான் அந்த குழுவை போடுவாங்க. இந்த குழுவை போடும்போது அப்போ பேச்சுவார்த்தை நடக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இவங்க என்ன சொல்றாங்கன்னு அப்பதான் தெரியும் ஆக்சுவலா. பாயிண்ட் என்னன்னா வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வெளியில வரும்போது இது ஏற்கனவே கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு வந்து ஒரு ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையில்லா தன்மையை வெளிப்படுத்தும். அவங்க வந்து ஒரு கொஞ்சம் அவங்கள வந்து கோவப்பட வைக்கும். ஏன்னா நம்ம வந்து ஆறு சீட்டை பன்னெண்டு சீட்டுன்னு கேட்குறோம், டபுள் டிஜிட்ல கேட்குறோம், நமக்கு ஆறுன்ற மாதிரியான ஒரு விஷயம் வெளில வருது அப்படின்னா இது வந்து திமுக தரப்புலேருந்து வெளியில வந்த லிஸ்ட் மாதிரி தெரியல ஆக்சுவலா. இது திமுக தரப்பை வந்து பிரச்சனைக்கு உள்ளாக்கணும்னு எதிர்த்தரப்புலேருந்து யாரோ வெளியிட்டு இருக்கிற லிஸ்ட் மாதிரி தான் நான் பாக்குறேன். ஏன்னா இந்த கட்சிகள் எல்லாமே அதிகமான இடங்கள் கேட்கும்போது அதே இடங்களை கொடுத்து ஒரு லிஸ்ட் வெளில வருது அப்படின்னா, போன வாட்டி நூத்தி ஐம்பத்தி எட்டு இடங்கள்ல திமுக வந்து உதயசூரியன்ல போட்டி போட்டாங்க. இந்த க நிறைய சின்ன சின்ன கட்சிகள்லாம் உதயசூரியன்ல இருந்தாங்க வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த தடவை வந்து குறைந்தபட்சம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூத்தி எழுபத்தஞ்சு இடங்கள் அவங்க உதயசூரியன் சின்னத்துல போட்டி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அப்போ மீதி இருக்கிற ஒரு பதிமூணு இடங்களை தான் அவங்க பிரிச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த பதிமூணு இடங்கள் புதுசா தேமுதிக கூட்டணிக்குள்ள வந்ததுன்னா அவங்களுக்கு ஆறு இடங்கள் போயிடும். அப்போ மிச்சம் இருக்கிற ஏழு இடங்களை பிரிச்சு கொடுக்கணும். ஏழு இடங்களை பிரிச்சு கொடுக்கும்போது அவங்க எப்படி பிரிச்சு கொடுப்பாங்கிறத பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதனால வந்து இந்த லிஸ்ட்டை வந்து கம்ப்ளீட்டா நம்ம அப்படியே எடுத்துக்க முடியுமான்னு தெரியல. திமுக நூத்தி எழுபத்தி அஞ்சு இடங்கள் போக மீதி இருக்கிற ஐம்பத்தி நாலு இடங்களை பிரிச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஐம்பத்தொன்பது இடங்களை பிரிச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த ஐம்பத்தொன்பது இடங்களை பிரிச்சு கொடுக்கும்போது கடந்த தேர்தலோட ஒன்று ரெண்டு இடங்கள் அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்ப இருக்கிற சிபிஎம்கோ சிபிஐக்கோ விடுத மதிமுகவுக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ சும்மா வெறும் ஆறு சீட்டோட நிற்காம ஒன்று ரெண்டு சீட்டுகள் மேலே வரதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறத நான் பாக்குறேன். கமலஹாசன் வேற வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து டார்ச் லைட்ல வச்சு நிற்பார். அவரு அவருக்கு ஒரு ரெண்டு சீட் கொடுக்க, அவர் பத்து சீட் போட்டாலும் ரெண்டு சீட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவருக்கான அந்த ஒதுக்கீடு அங்க இருக்கா இல்லையான்னு தெரியல. அதே மாதிரி கருணாசு, தமிமுன் அன்சாரி இவங்கெல்லாம் இருக்காங்க, தனியரசு இவங்கெல்லாம், இவங்களுக்கெல்லாம் வந்து அப்புறம் ஸ்ரீதர் வாண்டையார் இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு சீட் கொடுக்கணும். அது உதயசூரியன் நிற்க வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இருக்கிற கட்சிகளுக்கு ஒரு ஒன்று ரெண்டு சீட்டாவது அதிகமாக கொடுக்கலன்னா அது கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு அதிருப்தியை உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுக்காக தான் திமுக தான் போட்டி போடுற அந்த உதயசூரியனில் போட்டி போடுற இடத்த ஒரு பதிமூணு இடங்கள் குறைச்சி நூற்றி எழுபத்தஞ்சு இடங்கள்ல நிற்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நூற்றி அறுபத்தி நாலுன்றது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த லிஸ்ட் வந்து எதிர்த்தரப்புலேருந்து யாரோ திமுக அணியை குழப்பறதுக்குன்னு கிளப்பி விட்ட ஒரு லிஸ்ட் வரதான் நான் பார்க்குறேன்.
ம். சோ அப்போ ஏற்கனவே நீங்க சொன்ன போல விசிகா, அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், அ அது ரெண்டு இடதுசாரி கட்சிகள் இன்னும் இருக்கக்கூடிய அலையன்ஸ் பார்ட்னர்ஸுக்கு இப்ப ஆறு ஏற்கனவே வாங்கினது மாதிரி இப்போ வந்து ஒரு எட்டு வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லுவீங்களா சார்?
அந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்க்ரீஸ் கொடுக்காத இருக்க மாட்டார் ஸ்டாலின். இந்த வாட்டி அந்த நிலவரத்தை புரிஞ்சுன்னு இருக்கார். ஏன்னா எந்த சூழல்ல வந்து இந்த போட்டி நடக்குது, ரெண்டாவது தடவை எலெக்ட் ஆகும்போது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். தோழமை கட்சிகள் எல்லாம் அரவணைச்சிட்டு போகணும். ஸ்டாலின் இதுவரையும் நல்லா அரவணைச்சிட்டு போறாரு. எல்லோரையும் வந்து காங்கிரஸ் இவ்வளவு தூரம் வெறுப்பே கடுப்பேத்தி கூட வெறுப்பேத்தி கூட அவர் வந்து ஒரு வார்த்தை கூட வந்து அப்படி இப்படி அவங்கள பத்தி எதுவுமே பேசாத சைலண்டா போறாருன்றதோட விவேகமா போறாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். சைலண்டா போக வேண்டிய அவசியம் யார்கிட்ட சொல்லணுமோ மேலிடத்துல சொல்லி அவங்கள சைலண்ட் பண்ண வச்சு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பண்றாரு. மேலிடமும் வந்து கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் திமுகவோட போறதா மாதிரி தான் இருக்காங்க. முப்பது சதவீதம் சில ஆட்கள் வந்து திமுக பிடிக்காதவங்க குதிக்கிறாங்க. அவங்கெல்லாம் இருபத்தி ஒன்பதுல தான் அவங்களுக்கு தேர்தல்ன்றதுனால அவங்க குதிச்சுட்டு இருக்காங்க. அதனால வந்து ஈவன் கேரளா காங்கிரஸ்ல இருக்கிறவங்களே விஜயெல்லாம் இங்க கொண்டாடாதீங்க சார் அப்படின்னு காங்கிரஸ் கேரளா காங்கிரஸ் ஆளுங்களே ராகுல் காந்திட்ட விஜயெல்லாம் கொண்டாடாதீங்க, இங்க நடிகரெல்லாம் கொண்டாந்தீங்கன்னா எதிர்மறையா போயிடாது, ரிசல்ட் எதிர்மறையா கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நடிகர் எல்லாம் கொண்டாந்தீங்கன்னா அப்புறம் நம்ம ஒரு நடிகரை கொண்டுறோம், அவன் வேற ஒரு பாஜக வேற ஒரு நடிகரை பிடிப்பான், இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அவன் அவன்கிட்ட அதிகாரம் இருக்கு, பதவி இருக்கு, அவன் நம்மளோட பெரிய ஆளை பிடிப்பான், மலையாள ஆக்டரே பிடிச்சிருவான். அவன் ஏற்கனவே சுரேஷ் கோபியை பிடிச்சி போட்டிருக்கான், இன்னொரு பெரிய மலையாள ஆக்டரை பிடிச்சி போட்டோம்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். நம்ம எதுக்கு இது மாதிரிலாம் கொண்டாந்து இருக்கிற விஷயத்தை இருக்கிற இப்ப இருக்கிற சப்போர்ட் பேஸ்லயே நம்ம வின் பண்ண முடியும். கேரளால கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணா வின் பண்ணலாம். அதனால தேவையில்லாம வந்து பாஜக உசுப்பேத்துற மாதிரி நீங்க விஜயெல்லாம் கொண்டாடாதீங்கன்ற மாதிரி அவங்க கேரளா காங்கிரஸே ஃபீல் பண்றாங்களாம். காங்கிரஸை பொறுத்த மட்டும் அவங்க வந்து மோரார்லெஸ் திமுகவோட போறதுக்கு ரெடியா இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து இடங்கள் அதிகமா கேட்கறாங்க. எப்படி இப்போ பாஜக வந்து அதிமுக முப்பது இடங்கள் கொடுத்தாலும் கண்டிப்பா இருக்காங்களோ அந்த மாதிரி இவங்களும் வந்து கொஞ்சம் இடங்கள் அதிகமா கேட்கறாங்க. அப்ப இருபத்தஞ்சு முப்பது ஆக்குவாங்களான்னா சொல்ல முடியாது. இருபத்தஞ்சு இருபத்தேழு ஆகலாம், இருபத்தெட்டு ஆகலாம், முப்பது ஆகுமா அப்படின்னா அது மேல ரெண்டு இடங்கள் தானே. ஸ்டாலின் அதெல்லாம் கணக்கு போட்டுன்னு இருக்காரு. அதனால எல்லாருக்குமே ஒரு ஒரு இன்க்ரீஸ் இருக்கும், எல்லாருக்குமே ஒரு இன்க்ரீஸ் இருக்கு. அது எவ்வளவுன்னு சொல்ல முடியாது. அது இவங்க கேட்கிற அளவுக்கு இருக்காது, தோழமை கட்சிகள் கேட்கிற அளவுக்கு அந்த இன்க்ரீஸ் இருக்காது. ஒன்று ரெண்டு தொகுதிகள் எல்லாருக்குமே அதிகமா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ம். இல்ல சார், அப்போ அப்ப அந்த அந்த மாரி இப்ப ஏற்கனவே குடுத்தத விட இப்போ இருக்கக்கூடிய கட்சிகள் அதிகமா கேட்பாங்க.
திமுக அந்த இடத்துல கொஞ்சம்
அப்ப அவங்களுக்கு ரெண்டு, மூணு அதிகமா குடுக்கணும் அப்படின்னா, திமுக நிற்கக்கூடிய தொகுதிகள் ஆட்டோமேட்டிக்கா குறையும்ல.
இல்ல, உதயசூரியன்ல நிற்கக்கூடிய தொகுதிகள் நூத்தி எழுபத்தஞ்சுக்கு குறையாத பாத்துக்கிறாங்களாம்.
ஓ! கூட்டணி கட்சிகளும் உதயசூரியன்ல நிக்க வைப்பாங்க.
போன ஆமா, கருணாசு இவங்கெல்லாம் தமிமுன் அன்சாரி எல்லாம் இருக்காங்கல்ல.
ஓகே. ஏற்கனவே மதிமுக வைகோ அவர்கள் கட்சியில வந்து நின்னாங்க.
அதுல மதிமுக
அந்த மாரி.
இப்ப மதிமுக போன வாட்டி என்ன பண்ணிட்டாங்க, நாங்க தீப்பெட்டி சின்னத்துல நிக்கிறோம்ட்டு துரை வைகோ அங்க திருச்சியில வின் பண்ணாரு.
ஆமா. நாடாளுமன்றத்துல.
ஆமா, அதே அதே தீக்கு அதே தீப்பெட்டி சின்னத்தை நாங்க ஆறு பேர் நாங்க இந்த வாட்டி எங்களுக்கு கொடுக்குற தொகுதியில நிக்கிறோம்னு கேட்கறாங்க. திமுகவுக்கு கொஞ்சம் தயக்கமா தான் இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் நிக்கிற இடத்துல அதிமுக பாஜக கூட்டணி ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்ப யோசிக்கிறாங்க, இவங்க உதயசூரியன் நிக்க வைக்கலாமா வேண்டாமான்ட்டு. பட் வைகோ வந்து அங்கீகாரம் அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாரு. அதனால அவங்க யோசிக்கிறாங்க.
ம்.
இப்ப விடுதலை சிறுத்தைகளுக்கு அங்கீகாரம் கிடைச்சி போச்சு, பானை சின்னம் அவங்களுக்கு உறுதியாயிடுச்சு அவங்களுக்கு. இல்ல திமுக கூட்டணியில இணைந்து போட்டி போட்டதுனால அவங்க வந்து அங்கீகாரம் சாத்தியமாச்சு. அதே மாதிரியான எங்களுக்கும் வந்து அந்த அங்கீகாரம் வேணும்னு மதிமுக நினைக்கிறது இயல்பான விஷயம்தான். அப்ப மதிமுக தனிச்சின்னத்துல போட்டி போடுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா திமுகன்றது ஒரு முக்கியமான விஷயம். அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க சீரியஸா. அது ஒரு சிந்தனையில இருக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கு. முடிவெல்லாம் எதுவும் எடுக்கல ஆக்சுவலா. அதனால வந்து இவங்க அதிகமா கேட்கறாங்கன்றது உண்மை. அதுவும் டபுள் டிஜிட்ல கேட்கறதுன்னா சாத்தியமே இல்லை. சிபிஐஓ சிபிஎம்ஓ விடுதலை சிறுத்தைகளோ ஈவன் காங்கிரஸ் கூட இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சுலாம் அதுக்கான சான்ஸ் ரொம்ப குறைவு. தான் நூத்தி எழுபத்தஞ்சு இடங்களை தான் அவங்க போட்டி போடுறாங்க திமுக. மற்ற இடங்கள்லாம் வந்து ஐம்பத்தொன்பது இடங்களை பிரிச்சு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த பாயிண்ட்ல தான் வந்து அவங்க ஒர்க் பண்றாங்க ஆக்சுவலா.
ம். சார், அப்போ அந்த இந்த உட்ட உத்தேச பட்டியல்ல நம்ம இன்னொரு விஷயம் உற்று நோக்கி கவனிக்க வேண்டியது இருக்கு. ராமதாஸ் ஐயாவுக்கு ஒரு நாலு சீட்டு ஒதுக்கப்பட்டும், அதே போல தேமுதிகவுக்கு ஆறு இடங்களும் பிளஸ் ஒரு ராஜ்யசபாவும் அப்படின்ற கணக்கும் அதுல வந்திருக்கு. சோ அப்ப அதெல்லாம் வச்சு கால்குலேஷன் பண்ணி தான் திமுக வந்து சீட்டு ஷேரிங் வந்து பண்ணுமா?
சார், ராமதாசை வந்து சேர்க்கறது சேர்க்காதது அது ஸ்டாலினோட இஷ்டம். அதுல வந்து விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, பாஜக பாமக இருக்கிற அணியில நாங்க சேர மாட்டோம்னு தெளிவா சொல்லிட்டாங்க. பாமகன்றது ராமதாஸையும் சேர்த்தது தான் பாமக. அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது திமுகவோட முடிவுன்னு அப்படி சொல்லிட்டார் திருமாவளவன்.
ஆனா தெளிவா இல்ல சார், ரொம்ப கடும் கடும் போக்கோட அவர் வந்து அந்த பிரஸ் மீட்லயும் சொல்லல.
அப்படிலாம் சொல்லிட்ட பிறகு
நான் பதினாலு வருஷம் எடுத்த முடிவு தான். திமுக தான் முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லி அவர் கடும் போக்கா சொல்லியிருக்கலாம். இல்ல வாய்ப்பே கிடையாது. ராமதாஸ் ஐயா வந்தாங்கன்னா நாங்க போயிருவோம் கூட்டணி விட்டு அப்படின்னு சொல்லல அவர்.
கடுப்போக்கா சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் இல்லைன்னா, திமுக எந்த முடிவும் எடுக்கல, அவங்களும் யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்களும் விடுதலை சிறுத்தைகளை புண்படுத்த விரும்பல. அவங்க ஒரு விடுதலை சிறுத்தைகளை மதிக்கிறாங்க, அதனால அவங்களோட அபிப்பிராயத்துக்கு ஒரு மதிப்பு கொடுக்குறாங்க. அதனால இது ரெண்டாவது, நீங்க பாமக ஒன்றுபட்ட பாமகவே எதிர்த்து தான் மூணு தேர்தலை வின் பண்ணாங்க சார்.
ஆ.
ஒன்றுபட்ட பாமக எதிர்த்து தான் மூணு தேர்தலை வின் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது பாமக பிரிஞ்ச பாமகவை சேர்த்துக்கிறதுல என்ன ஆதாயம் இருக்கு? ரெண்டாவது, அப்படி நீங்க சேர்த்துட்டீங்கன்னா கிராமங்கள்ல எல்லாம் வந்து வன்னியர்களுக்கு எதிராக இருக்கிற மற்ற கம்யூனிட்டி, அப்புறம் பட்டியலினத்தவர் ஓட்டெல்லாம் ஏற்கனவே விஜய் ஒரு குறி வச்சிருக்காரு, அதை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எதுக்கு அதை விடணும் தேவையில்லாம? பாமக இல்லாத மூணு எலெக்ஷன்ஸ் வின் பண்ண போது இந்த இந்த வாட்டி எதுக்கு பிரிந்து பிளவுபட்ட பாமகவை சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ராமதாஸ் என்ன சொன்னார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, என்னோட தலையெழுத்து ஸ்டாலின் எல்லாம் போய் பார்க்க வேண்டியிருக்குன்னு சொன்னாரா இல்லையா?
ம்.
ஏன் சொன்னாரு? எதுக்காக சொன்ன பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடுல என்னோட தலையெழுத்து இவரெல்லாம் போய் பார்க்க வேண்டியிருக்குனாரு. இப்ப எதுக்கு கூட்டணிக்கு கெஞ்சிட்டு இருக்காரு? பாயிண்ட் அது என்னன்னா, பாமகவோட தேவை வந்து திமுகவுக்கு தேவையில்லை சார் ஆக்சுவலா. அதுவும் ராமதாஸ் வந்து பிளவுபட்ட பாமக, அவர்கிட்ட எவ்வளவு ஓட்டு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் கீழே கிராமங்களை பொறுத்த மட்டும் ராமதாஸ் எங்க இருக்காரோ அதுதான் பாமக நினைப்பாங்க. உண்மையிலேயே பெரும்பான்மையே ஒரு அன்புமணி பின்னாடி கூட இருக்கலாம், அது வேற விஷயம். அந்த பாமக ராமதாஸ்ன்ற போது மற்ற கம்யூனிட்டிலாம் வந்து எப்படி எடுத்துப்பாங்க, ஓட்டு போடுவாங்களா சொல்ல முடியாது. அதனால திமுக வந்து அதை பத்தி யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. அதனால டக்குன்னு உடனே இந்த திமுக இருக்கிற சில வன்னியர் மந்திரிகள் இருக்காங்கல்ல, அவங்க கொடுக்குற தொல்லை தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு ஸ்டாலின்ட்ட. எப்படியாவது ராமதாஸ் ஏத்துக்கோங்க, ராமதாஸ் ஏத்துக்கோங்க, அவங்க தான் கொடுக்குறாங்க. சில சீனியர் வன்னியர் மந்திரிகள்லாம் இருக்காங்க, நான் பேர் சொல்ல விரும்பல. அவங்க கொடுக்குற தொ தொந்தரவு தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அவங்க ஆனால் ஸ்டாலினை சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, சார் வேண்டாம், அது வந்து விளையாட்டு வினையாகுன்ற மாதிரி நீங்க அதை சேர்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனை வரும் சார் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுவும் ஒரு சீரியஸான யோசனை இருக்கு. அதனால அவங்களுக்கு அந்த உத்தேச பட்டியல் அவங்களுக்கு இடம் கொடுத்ததெல்லாம் கூட சரியா தவறான்றது என்னுடைய பாயிண்ட், சரியில்லைன்றது என்னுடைய பாயிண்ட்.
தேமுதிகவும் ஆறு பிளஸ் ஒன்னுன்னு.
தேமுதிக
ம்.
தேமுதிகவுக்கு ஆறு பிளஸ் ஒன்று தான் கொடுக்குறாங்க, அதுக்கு மேல கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க, எனக்கு இப்போ குறைஞ்சபட்சம் பத்தாவது வேணுன்றாங்க. ஒருவேளை ஸ்டாலின் கடைசி நேரத்தில் அவங்களுக்கு பத்து கொடுப்பாரான்னா அவங்களுக்கு பத்து கொடுத்தாங்க வச்சுக்கோங்க, மற்றவங்களாம் சும்மா இருக்க மாட்டாங்கல்ல.
ம்.
சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் எல்லாரும் ஆறு ஆறு வாங்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களாம் சும்மா இருப்பாங்களா அவங்களுக்கு பத்து கொடுத்தா?
ம்.
அப்படி தேமுதிகவுக்கு பத்து கொடுக்கறதுக்கு அவங்க என்ன செல்வாக்கு வச்சு அவங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு கேட்கறாங்க. ஆக்சுவலா அவங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு?
ம். இல்ல அதான் ராஜ்யசபா ஒண்ணு ஆஃபர் பண்றாங்க டிஎம்கே.
ஆஹ் அதான் சொல்றேன், ராஜ்யசபா ஆஃபர் பண்றது கூட ஓகேங்க. ஆறு சீ ஆறு சீட்டை பத்து சீட்டை ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு? மற்றவங்களுக்கு ஆறு ஆறு கொடுத்துருக்கோம், அதனால உங்களுக்கும் ஆறு ஏற்று ஏற்றுனா ஏற்றுக்கோங்க. ஆனால் அவங்க என்ன பண்றாங்க, பாஜக அதிமுகல அவங்க பன்னெண்டு சீட் வரையும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா அவங்க ராஜ்யசபா ப்ராமிஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஓ!
ராஜ்யசபா ப்ராமிஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்க அதிமுகவால ரெண்டு பேரை எலெக்ட் பண்ண முடியும். அப்படி ரெண்டு பேரை எலெக்ட் பண்ணும்போது ஒன்னு அன்புமணிக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க போல் இருக்கு, இப்ப இன்னொன்னு தேமுதிக பண்ணிட்டா அப்ப அதிமுக யாருமே எலெக்ட் ஆக முடியாது, ரெண்டுமே தோழமை கட்சிக்கு போயிடும். அந்த மாதிரி நிலைமை அதிமுக விரும்புவாங்களா? தம்பித்துரை போன்றவர்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி அவங்க விரும்புவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஓ!
செம்மலை போன்றவர்கள் எல்லாம் வந்து இந்த வாட்டி போட்டி போடுவாங்களா, ராஜ்யசபா கேட்பாங்களா தெரியாது.
ஓகே.
ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, கிடைச்சா நல்லதுன்னு நினைக்கிறாங்க.
அப்போ ரெண்டுமே வந்து தோழமை கட்சி கொடுத்தா அதிமுக கட்சியில வந்து ஒரு முழு முணுமுணுப்பு வரும். அதை எடப்பாடி எப்படி எதிர்கொள்வார் தெரியாது. அப்போ அப்போ தேமுதிகவுக்கு ஒரு டவுட் இருக்கு. அப்போ இந்த வாட்டி ஏமாத்த போறது, போன வாட்டி நம்மளை ஏமாத்தினாங்க, இந்த வாட்டி நம்மளை ஏமாத்துவாங்களா அன்புமணி ஏமாத்துவாங்களா தெரியாது. அப்போ அவங்க யோசிக்கிறாங்க. அதை பத்தின ஒரு உறுதியான ஒரு தெளிவான ஒரு உறுதிமொழி வந்து அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால அங்க வந்து இழுத்தடிக்கிறாங்க.
ம்.
ஆனா தேமுதிகல பல தேமுதிக
இல்ல அப்போ தேமுதிகவுக்கு பிரையாரிட்டி சாய்ஸா என்ன இருக்கும் சார்?
இல்ல இல்ல தேமுதிகவோட மாவட்ட செயலாளர்கள் என்ன சொல்றாங்க, நம்ம திமுகவோட சேர்ந்துடலாம், திமுகவுக்கு சேர்ந்தீங்கன்னா ஆறு கொடுத்தா நாலு இடத்துல வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பன்னெண்டு இடம் அதிமுகவில் வாங்கினா கூட அங்க மூணு நாலு இடம், அங்கேயும் வந்து மூணு இடம் ரெண்டு இடம் தான் வின் பண்ண முடியும். நம்ம நினைக்கிற மாதிரி திமுகவுக்கு கீழே உள்ள பெரிய அளவுக்குலாம் எதிர்ப்பு இல்லை. அவங்களால பயன்பெற்ற பயனாளிகள் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. திமுக காரங்க கீழே வந்து ரொம்ப அழகா மைக்ரோ லெவல்ல வேலை செய்யறாங்க. அவங்க வேலை செய்யும் போது நமக்கே வேலை இல்லை. ஆக்சுவலா அவங்க வாக்காளர்களை கொண்டாந்து நமக்கு ஓட்டு போட வச்சிருவாங்க, நம்ம வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் அவங்க அந்த பெட்டியில வந்து அவங்க கருத்தெல்லாம் எழுதி போட்டாங்க. அதுதான் வந்து இவங்களுக்கு அதிர்ச்சி. யாருக்கு?
ஓ!
பிரேமலதா.
பிரேமலதாவுக்கு. ஓ! ஓகே.
அதுதான் அதிர்ச்சி. ஏன்னா தேமுதிக மாவட்ட செயலாளர்கள்லாம் திமுக சேருங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதனாலதான் இப்ப இழுத்து அடிக்கிறாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்களுக்கு வந்து பாஜக அதிமுகன்றது அவங்க எதிர்பார்க்கிற பல விஷயங்கள் அங்க நடக்கும் பாஜக அதிமுகல. இங்க வந்து அவங்க எதிர்பார்க்கிற பல விஷயம் நடக்காது. ராஜ்யசபா நடக்கும், ஆறு சீட் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். தேர்தல் செலவுக்கு கூட கொடுக்கலாம், சொல்ல முடியாது. ஆனா அங்க அப்படி இல்லை. மத்தியில வந்து மந்திரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட இருக்கு. நீங்க ராஜ்யசபா உறுப்பினர் ஆயிட்டீங்கன்னா. அதனால இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. அதனால வந்து எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதனால தள்ளி போட்டுட்டே இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து ஏறு ஏறு.
ஆனா ம். ஜான்வரியிலேயே நாங்க முடிவு எடுத்துட்டோம். அறிவிக்க போறோம்னாங்க. பிறகு முந்திரி கொட்டையாட்டம் நாங்க ஏன் முதல்ல அறிவிக்கணும்? யாருமே அறிவிக்கல கூட்டணிய அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, இன்னும் என்டிஏக்கு இணைவீங்களா? அப்படின்னு நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட பிரஸ் மீட்ட கேட்கும்போது, இல்ல ஒரு வாரத்துல உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்ட்டு அவரும் கடந்து போறாரு. இப்போ அவங்களுடைய ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டியா என்ன சார் இருக்கும்? இப்போ சி திமுக ஆறு சீட்டு குடுக்குறாங்க அப்படின்னா, ஆறுல நீங்க சொன்னது போல நாலு கன்ஃபார்மா எம்எல்ஏ ஆகலாம். ஸ்டாலின் குடுக்கிறது M M L A post, M P post அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை டி டிஎம்கேல இருக்கு. ஆனா ஏடிஎம்கேல பார்த்தோம் அப்படின்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, அதிமுகவால இவர்கள் எந்த பெரிதாக ஒரு பயனுமே அடையல. இன்னும் சொல்லப்போனா நீங்க சொன்னது போல ராஜ்யசபா தர்றேன்னு சொல்லி ஏமாத்துனத கடுமையான ஒரு விமர்சனத்த பொதுவெளியிலேயே தேமுதிக வச்சுச்சு. அப்போ அவங்களுடைய பிரையாரிட்டி ஆப்ஷன்ஸ் என்னவா இருக்குங்கிற ஒரு கேள்வி தானே இருக்கு.
திமுகவை பொறுத்த மட்டும் தேமுதிக வந்தா நல்லதுன்னு தான் நினைக்கிறாங்க. பட் அவங்களோட டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. கொடுக்க டக்குன்னு ஒத்துக்கிறது பன்னெண்டு சீட்லாம். ஏன்னா அவங்க எல்லா தோழமை கட்சியும் ஈக்குவலா டீல் பண்றாங்க. சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, காங்கிரஸ் தவிர மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து ஈக்குவலா டீல் பண்றாங்க. அந்த இடத்துல வந்து நீங்க ஆறுக்கு மேல எனக்கு பத்து கொடு அப்படின்னு கேட்டீங்கன்னா மற்றவங்களுக்கும் நம்ம மாற்ற வேண்டியிருக்கும். அப்போ திமுக போட்டி போடுற இடங்கள் எண்ணிக்கை குறையும். அதனால ஆறுல வந்து அவங்க நிக்கிறாங்க, ராஜ்யசபா கொடுக்குறேன்றாங்க. ஆனா எங்க பிரேமலதாக்கு எங்க பிரச்சனை வந்ததுன்னா, ஆஹ் மாவட்ட தலைவர்கள்லாம் சேர்ந்து அவங்க மாவட்ட செயலாளர்கள்லாம் சேர்ந்து திமுகவுக்கு தான் போகணும்னு சொல்லி மெஜாரிட்டி அவங்க சொல்லும் போது தான் இவங்களால முடிவெடுக்க முடியாத படி போயிடுச்சு. அதனால திமுகவோட வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானாங்க. திமுகல வந்து ஆறு பிளஸ் ஒண்ணுன்றது அவங்களுக்கு ரொம்ப யோசனையா இருக்கு. அங்க வந்து எப்படி பன்னெண்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. அங்க எங்க இதுல பதினெட்டு பாமக கொடுக்க போறாங்க, நம்ம பன்னெண்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. தினகரனுக்கும் பன்னெண்டு இவங்களுக்கும் பன்னெண்டுன்ற மாதிரி போகும் போல இருக்கு. அது மாதிரி போகும்போது அந்த இடம் பெட்டர், அங்க வந்து எல்லாமே கிடைக்கும். அப்போ ஒரு எம்பி அங்க கொடுத்துட்டாங்கன்னா அங்க மந்திரி சென்ட்ரல்ல மந்திரியாகிறதுக்கான வாய்ப்போட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆஹ் அங்க வந்து போனா உங்களுக்கு எந்த எல்லா விதமான பாதுகாப்பும் இருக்கு, யாரும் இன்கம் டேக்ஸ்லாம் உங்களை தொந்தரவுப்படுத்த மாட்டான், பல விஷயங்கள் இருக்கு. அதனால வந்து அங்க போறது பெட்டர்னு ஒரு ஐடியா இருக்கு. அதே சமயம் அவங்க கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்க, இல்ல நம்ம இந்த வாட்டி திமுகவோட போகலாம் அப்படின்ற மாதிரி அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க. நம்ம இதுவரையும் தொடர்ந்து தோல்வியே பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவோட சேர்ந்தோம், அதிமுகவோட சேர்ந்து ஜெயலலிதா நம்ம கட்சியை அழிச்சாங்க, நம்ம கட்சியோட எம்எல்ஏக்கெல்லாம் இழுத்து அழிச்சாங்க, நம்ம கட்சியை அழிச்சாங்க, மறுபடியும் நம்ம எதுக்கு அவங்களோட போய் சேரணும் அப்படின்ற மாதிரி நம்ம பத்தொன்பதுல சேர்ந்ததே ஒரு தவறு, அதனால ஒன்றும் பயனும் கிடையாது. இருபத்தி நாலுல சேர்ந்ததும் தவறு, அதனால ஒரு பயனும் கிடையாது. ஏன் ஒரு தடவை மாத்தி நம்ம ட்ரை பண்ணக்கூடாது? திமுகவுக்கு இவங்கெல்லாம் எதிர்கட்சிகள்லாம் சொல்ற மாதிரி விமர்சனங்கள் கடுமையா இருக்கே தவிர எதிர்த்து ஓட்டு போடுவாங்களா அப்படின்றது அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அவங்களால பயன் பெற்றவர்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டாலே அவங்க வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தான் அந்த முயற்சியில தான் திமுக இறங்கி இருக்கு. அதனால நம்ம வந்து திமுகவோட போறது பெட்டர்னு அந்த மாவட்ட செயலாளர் சொன்னதுனால பிரேமலதாவால ஒரு முடிவெடுக்க முடியாது திண்டாடிட்டு இருக்காங்க. வேற மாதிரி முடிவெடுத்தா கட்சிக்காரங்க கொஞ்சம் வேற மாதிரி அவங்க வேற மாதிரி ஒரு யோசிப்பாங்க. தேர்தல் நெருக்கத்துல நாலு பேர் விலகி போனா என்ன பண்றது, அதனால யோசிச்சுட்டு இருக்காங்க.
இறுதியான ஒரு கேள்வி சார். இப்போ ஓபிஎஸ் அவர்கள் தனி கட்சி துவங்க போறாரா? அல்லது எந்த கட்சியில் இணைய போகிறார் என்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பும் அண்மை காலமாக இருக்கிறது. நிறைவான கருத்து.
ஓபிஎஸ் பொறுத்த மட்டும் சார் ரொம்ப ஹைலி குழப்பத்துல இருக்காரு. இப்ப அவருக்கு இருக்கிற ஒரே அழுத்தம், நம்ம விஜய் தான் அழுத்தத்தை பத்தி பேசுறாரு, அவருக்குள்ள ஒரே அழுத்தம் என்ன தெரியுமா? திமுக கூட்டணியில போய் சேராதே, அதான் பாஜக கொடுக்குற அழுத்தம். நீ இப்ப நீங்க போய் அங்க சேர்ந்தீங்கன்னா முக்குலத்தோர் ஓட்டு பிரிஞ்சு போயிடும்.
ஓ!
நீங்க தனியா இருந்து வேடிக்கை பாருங்க இந்த எலெக்ஷனை, பேசாம இருங்க, வேடிக்கை பாருங்க எலெக்ஷனை. ஏன்னா நீங்க போய் அங்க சேர்ந்தீங்கன்னா தினகரனோட முக்குலத்தோர் ஓட்டு போறது டவுட்டு. சரி, நீங்களும் அங்க இப்போ திமுக போயிட்டீங்கன்னா முக்குலத்தோர் ஓட்டு திமுக அன்னைக்கு போயிடும் முழுக்க. அதனால ஏற்கனவே தினகரன் எடப்பாடி இழுத்துட்டு இப்ப அங்க போனது முக்குலத்தோருக்கு பிடிக்கல, அந்த ஓட்டு வந்து திமுக போற மாதிரி இருக்கு. அதே நாங்க தடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் போய் சேர்ந்தீங்கன்னா ஒரு ஒட்டு ஒட்டுமொத்தமா முக்குலத்தோர் ஓட்டு திமுக போயிடும். அதனால நீங்க உங்க ஆட்கள் யார் திமுக போனாலும் கவலை இல்லை, நீங்க போக கூடாது, நீங்க விலகி நின்று வேடிக்கை பாருங்க அப்படின்னு ப்ரெஷர் பண்றாங்க. அவருக்கு திமுகல போக சொல்லி அவருக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கு. அவருக்கு சொந்தமா விட்டீங்கன்னா, அவரை தனியா விட்டீங்கன்னா அவர் என்ன நினைக்கிறாரு, நம்மளோட மூணு தடவை முதலமைச்சரா இருந்தோம், நம்ம ஒரு பத்து கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்தோம், நம்ம போய் இப்ப அங்க சேர்ந்தா நம்ம அதிமுகவுக்கும் நமக்கும் இனிமே சம்பந்தமே இல்லாத போயிடும். நம்ம இதுவரையும் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் நம்ம தான் ஒரு ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம், கேஸ் எல்லாம் ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம், இது மாதிரி இருக்கு. திமுகல நமக்கு எதிர்பார்க்கிற வாய்ப்பு இல்லை, ரெண்டு சீட்டோட போயிடுமா, இல்லை எதிர்காலத்துல நமக்கு ஏதாவது ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அமைச்சர் பதவி ஏதாவது கொடுப்பாங்களா, அந்த மாதிரி பல கவலைகள் அவங்களுக்கு இருக்கு. அந்த இடத்துல போய் அவருக்கு இருக்கு. அதனால அவரோட பாலிடிக்ஸ்ன்றதோட அவரோட பையங்களோட பாலிடிக்ஸ் முக்கியமா இருக்கு. ரெண்டு பசங்களும் ஒருத்தர் பாஜகவுக்கு போகணுன்றார், ஒருத்தர் தாவேக்காவுக்கு போகணுன்றாரு. இப்போ அப்படி ரெண்டு பசங்களும் சொல்லும் போது இவர் திமுகவுக்கு போனார்னா என்ன ஆகுது? அது அவர்கிட்ட இருந்து எல்லாமே பிரிஞ்சு போயிட்டாங்க. அவர்கிட்ட இருந்து யாருமே இல்லை. நேற்று இந்த ஐயப்பன் எம்எல்ஏ மட்டும் இருக்காரு. அவர் நாள் பார்த்துட்டு இருக்காரு, நாளைக்கு போலாமா நாளைக்கு போலாமா எடப்பாடியை பார்க்கறதுக்கு நாள் பார்த்துட்டு இருக்காரு. அப்ப கம்ப்ளீட்டா வந்து அவர் தனிமரமா போயிட்டார். தனிமரமா போயிட்டார். அது அவர் காரணம் வந்து அவருடைய செயல்பாடுகள்ல வந்து அவர் காட்டின தயக்கம் தான். அவர் வந்து ஒரு தைரியமா முடிவெடுக்க தெரியல அவருக்கு. ஆக்சுவலா குழப்பவாதியா இருக்கார்.
ம்.
அதனாலதான் நீங்க துணிச்சலா ஒரு முடிவு எடுக்கணும். ரைட்டோ தப்போ நேரத்துல எடுக்கணும், காலத்துல எடுக்கணும். சில போது அது கிளிக் ஆகும், சில போது அது நீங்க இல்லாட்டி அவ்வளவுதான். இப்ப திமுகல சேர்ந்தாரு வச்சுக்கோங்க, அவருக்கு கிளிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல சேர்ந்து வின் பண்ணாருன்னா எதிர்காலத்துல வந்து இருக்கிற திமுக, இன்னைக்கு அதிமுக திமுகல இருக்கிற பல பேர் வந்து அதிமுகல இருந்து வந்தவங்க தான், நல்ல பொசிஷன்ல இருக்காங்க, நல்லா இன்ஃபுளுன்ஷியலா இருக்காங்க. அவருக்கும் எதிர்காலத்துல அந்த வாய்ப்பு இருக்கும். ஆனா அவருடைய பாலிடிக்ஸ்ன்றதோட ஒரு பையனோட பாலிடிக்ஸ் முக்கியம். அவருக்கு இன்னும் அதிகபட்சம் அஞ்சு வருஷம் பாலிடிக்ஸ் பண்ணுவாரா, அவ்வளவுதான் பண்ணுவார். அதுக்கு மேல ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த சூழல்ல அவர் ரொம்ப குழப்பத்துல இருக்காரு. பசங்களோட பாலிடிக்ஸை பாக்குறதா, தன்னோட பாலிடிக்ஸை பாக்குறதா, தன்னை நம்பி வந்தவங்களோட பாலிடிக்ஸை பாக்குறதான்னு குழப்பத்துல இருக்காரு. கடைசியில அப்படி இப்படி அந்த என்டிஏ வந்து ஏதோ ஒரு வகையில இவரை ப்ரெஷர் பண்றாங்க, நீ திமுகல மட்டும் போய் சேராதீங்க அப்படின்னு. அப்ப என்ன பண்றதுன்னு கேட்டா பேசாம வேடிக்கை பாருங்கன்றாங்க. இவர் என்ன முடிவு எடுக்க போறாருன்னு அவருக்கே தெரியல. அவரோட ஆதரவாளர்கள் பல பேர்கிட்ட பேசும்போது தலைவர் என்ன முடிவு எடுப்பாருன்னே தெரியல சார், ரொம்ப குழப்பமா இருக்காரு சார் அப்படின்னு சொல்றாங்க.
<chuckles>
பார்க்கலாம் பார்க்கலாம், இன்னும் நேரம் இருக்கு, பார்க்கலாம் பார்க்கலான்றாராம். ஆனா சுத்தமா ஹைலி குழப்பத்துலதான் இருக்காருன்னு சொல்றாங்க.
அ வைத்திலிங்கம் அவர்கள் கூறியது போல, அவர் முடிவெடுப்பதற்கு தாமதமாகிறது. எனவே நான் திமுகவுக்கு இணைந்து விட்டேன் என்று கூறினார். அதான் அந்த நிலைமையா இருக்கு ஓபிஎஸ்ட்ட.
அது உண்மை, உண்மை அதுதான். இன்னும் எல்லாருமே போயிட்டாங்க எக்ஸப்ட் ஐயப்பன். ஐயப்பனும் நேரம் பார்த்துட்டு இருக்காரு போறதுக்கு எடப்பாடி. அவரும் போயிடுவார்ல.
<chuckles>
அவர் வந்து பெரும்பாலும் வந்து திமுகவுக்கு போனா அந்த எம்எல்ஏ சீட், அந்த சீட் கொடுக்குறாங்க திமுக அப்படின்னா திமுக போய் சேருவார். இப்ப எப்படி இவர் வந்து நம்ம மனோஜ் பாண்டியன் ஆலங்குளம் கொடுக்குறாருன்னு ப்ராமிஸ் வாங்கியிருப்பாரு.
ஓகே. ம்.
வைத்தியலிங்கம் வந்து அவருக்கு அவருக்கு அந்த ப்ராமிஸ் கொடுத்துட்டாங்கன்னா அவர் ஐயப்பனும் திமுகவுக்கு போயிடுவார்.
வைத்திலிங்கம், ஒரத்தநாடு.
அது ப்ராமிஸ் கொடுக்கல அவங்க அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது தங்க தமிழ்ச்செல்வன் என்ன சொல்றாரோ அவரை கேட்டு முடிவு பண்ணுவாங்க.
ஓகே.
அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, இல்லை சேர்க்க மாட்டாங்க. அதுதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ஐயப்பன் ஆக்சுவலா. இல்லாட்டி நேரம் எடப்பாடிட்ட போய் சரண்டர். எடப்பாடிட்ட போனாலுமே எடப்பாடி சீட் கொடுப்பாருன்னா அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா அவர் வந்து இத்தனை நாள் நீ ஓபிஎஸோட இருந்துன்னு பழி வாங்குவார். அதனால எப்படி போனாலும் பிரச்சனை வரும். அந்த பழனிசாமி பன்னீர்செல்வம் நேரத்தோட ஒரு டிசிஷன் எடுக்காதனால என்னைக்கு வந்து ஈரோடு கிழக்குல வந்து பாஜக பேச்சை கேட்டுட்டு வாபஸ் வாங்கினாரோ அன்னிலேருந்து எல்லாமே அவருக்கு பின்னால போயிட்டு இருக்காங்க. எல்லாமே அவர் பின்னோக்கியே போயிட்டு இருக்காரு.
நிச்சயமா சார். அ சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.